ஒரு வங்கியில் பணிபுரியும் ஒரு அலுவலர் தனது மேலாளரிடம் சென்று, நான் எனது வேலையை ராஜினாமா செய்கிறேன் என்றார். ஏன் என வங்கி மேலாளர் கேட்க, இந்த வங்கியில் உள்ள அனைத்து அலுவலர்களும் என்னை பற்றி தவறாக ஏதேனும் புறம்பேசுகிறார்கள். வங்கி மேலாளர் கூறினார், நான் இந்த ராஜினாமா கடிதத்தை வாங்க ஒரு நிபந்தனை உள்ளது என்றார். நான் சொல்லுவதை நீங்கள் சரியாக செய்து முடித்துவிட்டு நீங்கள் ராஜினாமா கடிதத்தை கொடுத்துவிட்டு செல்லலாம் என்றார். ஒரு கண்ணாடி தம்ளர் நிறைய தண்ணீர் ஊற்றி அதில் ஓர் எலுமிச்சை பழத்தையும் போட்டு, இந்த தம்ளரில் உள்ள நீரை ஒரு சொட்டு கூட சிந்தாமல் நம் அலுவலகத்தை சுற்றி வர வேண்டும் என்றார். அலுவலரும் நிபந்தனையை ஏற்று அவ்வாறே சுற்றி வந்து மேலாளரிடம் தம்ளரை நீட்டினார். மேலாளர் கூறினார், இப்போது உங்களை பற்றி யாரும் புறம் கூறினார்களா என்று கேட்டார். அலுவலர் இல்லை என்றார். இப்போதும் உங்களை புறம் பேசியிருப்பார்கள். ஆனால் உங்கள் கவனம் முழுவதும் தண்ணீரில்தான் உள்ளது. அதுபோலத்தான் உங்கள் கவனத்தை சிதறவிடாமல் நம் வேலையை மட்டும் சரிவர செய்ய வேண்டும் என்று அறிவுரை கூறினார்.